Eighty four days reading ஜேர்னியில் நம்ம அறுபத்தி ஏழாவதாக பார்க்க போகிற புத்தகம் ஆண்கள் சமைப்பது அதனினும் இனிது. இந்த புத்தகம் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் ஆண்கள் சமைக்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக ஆண்களுக்கும் சமையலுக்கும் இருக்கிற இடைவெளி. வீடுகளில் எப்போவுமே பெண்கள் தான் சமைக்கிறாங்க. ஆனால் வெளியே பல்காக நிறைய சமைக்கிற இடங்கள்ல, அது கமர்ஷியலாக இருக்கிற இடங்கள்ல ஆண்கள் சமைக்கிறாங்க. ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்சிருப்பாரு. ரொம்ப முக்கியமாக சாப்பிட தெரிஞ்ச எல்லாருக்குமே சமைக்க தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இங்கே நம்ம சமூகத்தை பொறுத்தவரை சமையல் அப்படின்றது ஒரு ஜெண்டர் ரோல் மாதிரி பார்க்கப்படும். என்னதான் இருந்தாலும் அம்மா சமைக்கணும், பெண் தான் சமைக்கணும், தன்னோட மனைவி தான் சமைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற இந்த இடத்த கடந்து ஆண்களும் இந்த சமையல் வேலையில பங்கெடுத்துக்கணும், ஆண்களும் சமைக்க ஆரம்பிக்கணும், அந்த ஸ்கில் வந்து ஆண்களுக்கும் இருக்கணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுக்கு என்னென்னவெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆண்கள் கையில கரண்டியை பிடிக்கிறதோட நன்மைகளை பத்தி பேசியிருப்பாரு. அவ்வளோ அழகா இந்த யாரையும் அஃபென்ஸ் ஆகாம ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி எல்லாரையும் அக்செப்ட் பண்ண வைக்கிற மாதிரி நிறைய விஷயத்த இதுல பேசியிருப்பாரு. ரொம்ப முக்கியமா ஆண்களை இந்த புத்தகத்தை படிக்கும்போது ரொம்ப ரசிக்கலாம், அந்த அளவுக்கு அழகா இந்த புத்தகம் எழுதியிருப்பாரு. எல்லாருமே கண்டிப்பா படிச்சு பார்க்க வேண்டிய ஒரு புத்தகம். இன்னும் முக்கியமா ஆண்கள் படிச்சு பார்க்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு எனக்கு தோணுது. வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே இந்த புத்தகம் படிங்க. படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க இந்த புத்தகம் படிக்கிறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க படிச்சுட்டு நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி.